கோவையில் நடைபெற்று வரும் ஆசிய நகை கண்காட்சியில் முன்னணி நிறுவனங்களின் அலங்கார நகைகள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. கோவை மக்களின் ஆர்வத்தை தூண்டியுள்ள ஆசிய நகை கண்காட்சி பந்தய சாலையில் உள்ள தனியார் நட்சத்திர விடுதியொன்றில் நடைபெற்று வருகிறது. நாளை வரை நடைபெறும் இந்த கண்காட்சியில் மும்பை, பெங்களூரு, டெல்லி, சென்னை மற்றும் கோவையில் உள்ள முன்னணி நிறுவனங்களின் சொகுசான நகைகள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. வேலைப்பாடுகள் மிகுந்த நுண்கலை தங்க நகைகள், வைரம், பிளாட்டினம் நகைகள், பாரம்பரிய நகைகள், திருமண நகைகள், அரிதான கல் நகைகள், குந்தன், ஜடாவு மற்றும் போல்கி வெள்ளி நகைகள் போன்றவை கண்காட்சியில் இடம்பெற்றுள்ளன. ஒரே கூரையின் கீழ் கண்கவர் நகைகள் குவிக்கப்பட்டுள்ளதால் திருமணம் போன்ற மங்கள நிகழ்வுகளுக்கான மிகச்சிறந்த தேடல் இடமாக கோவை கண்காட்சி இருக்கும் என நகை தயாரிப்பு நிறுவனங்கள் தெரிவித்துள்ளன.